மக்கள் சார்ந்த ஒரு திட்டத்துக்கு செலவு நூறு ரூபானா அதை ஆயிரம் ரூபாய் கொடுத்து விளம்பரம் செய்யறது தான் இந்த மக்கள் விரோத முதல்வர் ஸ்டாலினோட வாடிக்கையே. இவ்வளவு நாள் தன்னோட பெயரை பரப்ப செஞ்ச விளம்பரத்துக்கு கோடி கோடியா கொட்டினது பத்தாதுன்னு இன்னைக்கு உதயநிதி பெயரை பரப்ப கோடி கணக்குல பணத்தை வட மாநிலத்துக்காரங்க கிட்ட கொட்டிக்கிட்டு இருக்காரு. அதுவுமே சரிதான். இங்கதான் ஊரே இந்த ஆட்சியை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கு. இதுல இங்க காசு வாங்கிட்டு யாரு பேசுவான்னு நினைச்சுதான் முதல்வர் இதை செஞ்சிருக்காரோ என்னவோ. கொள்ளையடிச்ச பணத்தை செலவு பண்ண வழி தெரியாம இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு சுற்றுலா போயிட்டு இருந்தப்ப தன்னோட மகன் பெயரை வட இந்தியாவுல பரப்பணும்னு ஒரு திட்டம் தோன்றி இருக்கு போல. இதை தெரிஞ்சுக்கிட்ட சபரீசனோட பெண் நிறுவனம் கவலையை விடுங்க நாங்க இருக்கோம்னு வட இந்தியாவுல இருக்கிற இன்ஃபுளுயன்சருக்கு காசை வாரி இறைச்சு விளம்பரத்தை தொடங்கி இருக்கு திமுக. தலைவர் விஜய் சொன்ன மாதிரி உள்ள ஒரு உறவை திமுக வச்சுக்கிட்டு வெளியே ஏமாத்துற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கு திமுக. பாஜக விளம்பரம் பண்றதுல தேசிய அளவுல நம்பர் ஒண்ணுனா அடுத்தபடியா விளம்பரத்துல காசை வாரி இறைக்கிறதுல ஸ்டாலினோட திமுக தான் இருக்கு. இவங்களை மிஞ்ச ஆளே இங்க இல்ல. என்னதான் பித்தளைய திரும்ப திரும்ப தங்கம் சொன்னாலும் அதனோட மதிப்பு மாறிடுமா? ஸ்டாலின் ஆட்சியை விமர்சனம் செய்யறவங்களை டார்கெட் பண்ணி ஆட் போடுறதுக்கு பிஆர் நிறுவனங்கள் செஞ்ச மணி டிரான்சாக்சன் டேட்டா எல்லாமே சாட்சியா இருக்கு. நியாயமா ஒரு கட்சி ஒரு பிஆர் கம்பெனியை வச்சு விளம்பரம் பண்ணலாம். ஆனா ஊர்ல இருக்கிற எல்லா கம்பெனியும் திமுகவுக்கு தான் விளம்பரம் பண்ணணும்னு ஆணவ போக்குல நம்ம முதல்வர் ஆடுறத யாராலையும் சகிச்சுக்கவே முடியாது. இப்ப வடக்குல இந்த திருட்டு ஆட்சியை பத்தி விளம்பரம் செய்ய நிறைய பணத்தை இறக்கி காசு செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த இன்ஃபுளுயன்சரும் காசு வருதுன்னு இந்த திருட்டு திமுகவை பத்தி ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க.
ತಮಿಳುನಾಡು ಆರ್ಥಿಕತೆ ಎಷ್ಟು ಫಾಸ್ಟ್ ಆಗಿ ಬೆಳೀತಿರೋದು ಹೇಗೆ?
तमिलनाडु सिर्फ एक इकोनॉमिक पावर हाउस नहीं बल्कि।
Tamil Nadu today has the highest number of S E Zs.
That Tamil Nadu did an incredibly good job.
Tamil Nadu में इकोनॉमिक ग्रोथ बहुत डिवर्सिफाइड है।
ஊரை ஏமாத்துறதுல நம்ம முதல்வரும் பிரதமரும் போட்டி போட்டுட்டு களத்துல இருக்கிறாங்க. இனியும் இவங்களால இதே மாதிரி ஏமாத்திட்டு இருந்துட முடியாது. மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் விரோத முதல்வரை மொத்தமா வீட்டுக்கு அனுப்பதான் போறாங்க.